இப்பொழுதும் கூட ஆண்டவருடைய வார்த்தைகளை கேட்பதற்கு முன்னால் கர்த்தர் கொடுத்த வார்த்தைகளை நீங்கள் இன்னும் அதிகமாய் கேட்கணுன்னா நீங்கள் யூடியூப் சேனலில் ஜாய்ஸ் ஜே ஜான்கிற அந்த யூடியூப் சேனலில் இன்னும் அதிகமாய் ஆண்டவருடைய வார்த்தைகளை கேட்கலாம். கேட்டு சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணலாம். கர்த்தர் நல்லவர். ஆமென், அல்லேலூயா. ஜாய்ஸ் ஜே ஜான்கிற யூடியூப் சேனல் கர்த்தர் நல்லவர். வாட்ஸ்அப்பில் இந்த மெசேஜை நீங்கள் கேட்கணுன்னா எஸ்எம்எஸில் உங்கள் நம்பரை அந்த ஸ்க்ரீனில் பார்க்குற நம்பரில் அனுப்பலாம். கர்த்தர் நல்லவர். ஆமென், அல்லேலூயா. நீங்கள் கேட்டு ஆண்டவருடைய வார்த்தைகள், கர்த்தருடைய சுத்த வார்த்தைகளை கேட்டு பயன்பெறலாம். கர்த்தர் நல்லவர். எனக்கு அன்பான தேவ ஜனமே, இஸ்ரவேலின் பெருமந்தையே, இந்த ஷார்ட் மெசேஜை கேட்பதற்கு முன்பாக கர்த்தருடைய சமூகத்திலே ஒரு சின்ன ஜெபத்தை நாம் ஏறெடுக்கலாமா? இரக்கமும் மனதுருக்கமும் நீடிய சாந்தமும் கிருபையும் உள்ள எங்கள் அன்பு நல்ல தகப்பனே, நான் என் வார்த்தையை உன் வாயிலே அருளி என் கரத்தின் நிழலினால் உன்னை மறைக்கிறேன் சொன்ன தேவாதி தேவனாகிய கர்த்தாவே, இப்பொழுதும் கூட உமது அன்பு மகளை மறைத்து நீங்க வெளிப்படுங்க ராஜா. இயேசுவே எங்கள் அன்பு நல்ல தகப்பனே, இந்த சின்ன செய்தியின் மூலமாய் அநேக ஜனங்கள் ரட்சிக்கப்பட நீங்க கிருபை அளித்தருளுங்க எங்கள் அன்பு நல்ல தகப்பன். இயேசுவின் நாமத்தாலே ஜெபத்தை ஏறெடுக்கிறேன் எங்கள் அன்பு நல்ல தகப்பன். நன்றி இயேசப்பா. எனக்கு அன்பான தேவ ஜனமே, இஸ்ரவேலின் பெருமந்தையே, இன்றும் கூட ஷார்ட் மெசேஜுக்குரிய வார்த்தைகளை கர்த்தர் தருவதற்காக அவருடைய சமூகத்திலே ஒரு சின்ன ஜெபத்தை ஏறெடுக்கலாமா? கர்த்தர் நல்லவர், சகலத்தையும் செய்ய வல்லவரே. நீர் சொல்ல ஆகும், நீர் கட்டளையிட நிற்கும் அப்பா. இயேசுவே எங்கள் அன்பு நல்ல தகப்பனே, பேசுகிறவர்கள் நீங்கள் அல்ல, உங்கள் பிதாவின் ஆவியானவர் சொன்ன தேவாதி தேவனாகிய கர்த்தாவே, என்னை மறைத்து நீங்க வெளிப்படுங்க தகப்பனே. இயேசுவின் நாமத்தாலே ஜெபத்தை ஏறெடுக்கிறேன் ராஜா. அப்பிரயோஜனமான அடிமையப்பா, கடமையை மாத்திரம் செய்கிறேன் அப்பா. உம்முடைய வார்த்தைகளை கேட்டு ரட்சிக்கப்பட்ட ஜனக்கூட்டம் பெருகட்டும் ராஜா. நன்றி இயேசப்பா. எனக்கு அன்பான தேவ ஜனமே, இஸ்ரவேலின் பெருமந்தையே, இன்றும் கூட நம் தேவாதி தேவனாகிய கர்த்தர் கர்த்தருடைய அன்பு பிள்ளைகளுக்கென்று இஸ்ரவேலின் பெருமந்தைகளுக்கென்று கொடுத்த வேத வசனம் யாத்திராகமம் 31வது அதிகாரம் 18வது வசனம். யாத்திராகமம் 31வது அதிகாரம் 18வது வசனம். தேவனுடைய விரலினால் எழுதப்பட்ட கற்பலகைகளாகிய சாட்சியின் 2 பலகைகளை அவனிடத்தில் கொடுத்தார். ஆமென். யாத்திராகமம் 31வது அதிகாரம் 18வது வசனம். தேவனுடைய விரலினால் எழுதப்பட்ட கற்பலகைகளாகிய சாட்சியின் 2 பலகைகளை அவனிடத்தில் கொடுத்தார்.
எனக்கு அன்பான தேவ ஜனமே, இஸ்ரவேலின் பெருமந்தையே, மோசேயை தேவன் அழைத்தார். எதற்காக? இஸ்ரவேல் ஜனங்களை பார்வோனிடமிருந்து விடுவிப்பதற்காக, அவர்கள் அடிமைத்தன நுகத்தை முறிப்பதற்காக தேவன் மோசேயை அழைக்கிறார். அது மாத்திரமல்ல, நம் தேவாதி தேவனாகிய கர்த்தர் இந்த மோசேயிடம் 10 கட்டளைகளை கொடுத்தார். இதை குறித்து யாத்திராகமம் 31வது அதிகாரம் 18வது வசனத்திலே நாம் பார்க்கிறோம். தேவனுடைய விரலினால் எழுதப்பட்ட கற்பலகைகளாகிய சாட்சியின் 2 பலகைகளை அவனிடத்தில் கொடுத்தார் என்று பார்க்கிறோம். எனக்கன்பான தேவ ஜனமே, இஸ்ரவேலின் பெருமந்தையே, சகலத்தையும் செய்ய வல்லவராகிய நம் தேவாதி தேவனாகிய கர்த்தர் அவருடைய கையினால் எழுதப்பட்ட அந்த பலகைகளில் எழுதப்பட்ட கட்டளைகளை மோசேயிடம் கொடுத்தார் என்று பார்க்கிறோம். மோசே அதை என்ன செய்தார்? மோசே சீனாய் மலையிலே தேவனிடமிருந்து 10 கட்டளைகளை பெற்றுக்கொண்டு வருகிற பொழுது ஆரோன் பொன்னினால் ஒரு கன்றுக்குட்டியை செய்ததையும் அதை இஸ்ரவேல் ஜனங்கள் வழிபட்டு நடனமாடுகிறதையும் கண்டு அவர் கோபம் வந்து அவர் கையில் இருந்த பலகைகளை மலையின் அடியிலே எறிந்து உடைத்து போடுகிறார். எவ்வளோ வேதனையான காரியம்! எவ்வளவுதான் மோசேக்கு கோபம் வந்தாலும் கூட, மனிதர்கள் மேல் கோபம் வந்தாலும் கூட, தேவன் தம்முடைய கையினால் எழுதின பலகைகளை மலையின் அடிவாரத்திலே போட்டு உடைத்திருக்க கூடாது. அந்த பலகைகளை குறித்து யாத்திராகமம் 32வது அதிகாரம் 15, 16வது வசனங்களிலே நாம் பார்க்கலாம். வேதத்திலே யாத்திராகமம் 32வது அதிகாரம் 15, 16வது வசனங்களிலே நாம் பார்க்கலாம். பின்பு மோசே மலையிலிருந்து இறங்கினான். சாட்சி பலகைகள் இரண்டும் அவன் கையில் இருந்தது. அந்த பலகைகள் இருபுறமும் எழுதப்பட்டிருந்தது. அவைகள் இந்த பக்கத்திலும் அந்த பக்கத்திலும் எழுதப்பட்டிருந்தது. அந்த பலகைகள் தேவனால் செய்யப்பட்டதாயும் அவைகளிலே பதிந்த எழுத்து தேவனால் எழுதப்பட்ட எழுத்துமாய் இருந்தது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். யாத்திராகமம் 32வது அதிகாரம் 15, 16வது வசனங்கள். நம்ம எல்லாரும் மறுபடியுமாய் சேர்ந்து வாசிக்கலாமா? பின்பு மோசே மலையிலிருந்து இறங்கினான். சாட்சி பலகைகள் இரண்டும் அவன் கையில் இருந்தது. அந்த பலகைகள் இருபுறமும் எழுதப்பட்டிருந்தது. அவைகள் இந்த பக்கத்திலும் அந்த பக்கத்திலும் எழுதப்பட்டிருந்தது. அந்த பலகைகள் தேவனால் செய்யப்பட்டதாயும் அவைகளிலே பதிந்த எழுத்து தேவனால் எழுதப்பட்ட எழுத்துமாய் இருந்தது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இங்கே மோசேயை அழைத்து இஸ்ரவேல் ஜனங்களிடம் சொல்லும்படி தேவன் ஒரு கட்டளையை கொடுக்கிறார். சீனாய் மலையிலே 2 சாட்சி பலகைகளை தேவன் மோசேயிடம் கொடுக்கிறார்.
மோசே சீனாய் மலையிலிருந்து இறங்கி வருகிறான். அந்த சாட்சி பலகைகள் இரண்டும் அவன் கையிலே இருக்கிறது. அந்த பலகையிலே ரெண்டு பக்கமும் தேவனால் எழுதப்பட்ட வார்த்தைகள் இருந்தது. அது மாத்திரமல்ல, எனக்கு அன்பான தேவ ஜனமே, அந்த பலகைகள் தேவனால் செய்யப்பட்டதாயிருந்தது. அவைகளிலே பதிந்த எழுத்தும் கூட தேவனால் எழுதப்பட்ட எழுத்துமாய் இருந்தது என்று சொல்லி வேதத்திலேயே நாம் பார்க்கிறோம். இப்படி தேவனால் எழுதப்பட்ட எழுத்து என்று அறிந்த பிறகும் கூட கர்த்தரால் தெரிந்தெடுத்து கொள்ளப்பட்ட மோசேயே அந்த பலகைகளை உடைத்து போடுகிறான். ஆனாலும் கூட நம் ஆண்டவராகிய நம் தேவாதி தேவன் மோசேயின் மேல் மனம் இறங்கி அவன் உடைத்து போட்ட பிறகும் கூட அவனுக்கு மறுபடியுமாய் அவருடைய கட்டளைகளை எழுதி கொடுக்கிறார். இதையும் நாம் வேதத்திலே பார்க்கிறோம். நீங்க அமெரிக்கன் பிரசிடென்ட்டை பார்க்க போறீங்க என்று வைத்துக் கொள்ளலாம். அவர் உங்களிடம் ஒரு முக்கியமான தகவலை எழுதி கொடுத்து அனுப்புகிறார். அதை நீங்கள் கொண்டு வரும் பொழுது நீங்கள் பிரயாணம் பண்ணுகிற கப்பல் உடைந்து போய்விடுகிறது. நீங்கள் என்ன செய்வீர்கள்? நீங்கள் உயிர் தப்பி பிழைப்பதற்கு முன்பாக அமெரிக்கன் பிரசிடென்ட் கொடுத்த அந்த தகவலை நீரில் நனையாதபடிக்கு, ஒரு சேதமும் வராதபடிக்கு பத்திரப்படுத்துவீர்கள் இல்லையா? உங்களுடைய ஜீவனை பார்க்கிலும் அதை மேலாய் நினைப்பீர்கள். ஒரு மனிதன் எழுதி கொடுத்த தகவலையே மேலாக நினைப்பீர்கள். ஆனால் இந்த மோசே தேவனால் செய்யப்பட்ட பலகையில் தேவனால் எழுதப்பட்ட கட்டளைகளை ஆரோன் செய்த பாவமான காரியத்தை பார்த்து மலையின் அடியிலே எறிந்து உடைத்து போடுகிறான். எவ்வளவு வேதனையான காரியம்! எனக்கு அன்பான தேவ ஜனமே, இஸ்ரவேலின் பெருமந்தையே, அதற்கு பதிலாக அவர் அந்த 10 கட்டளைகளை பத்திரப்படுத்தி இருக்க வேண்டும், உடைத்து போடாமல். என்ன அந்த கையெழுத்து மனிதர்களுடைய தலையெழுத்தை எழுதுகிற சகலத்தையும் படைத்த நமக்கு ஜீவனை கொடுத்த சர்வ வல்லமையுள்ள தேவாதி தேவனின் கையெழுத்து. சற்றும் பயமின்றி எறிந்து உடைத்து போடுகிறார். ஆனால் கர்த்தரோ அவரிடம் கோபம் கொள்ளாமல் அவரை மன்னித்து, யாத்திராகமம் அவரை எப்படி மன்னிக்கிறார் என்று நாம் யாத்திராகமம் 34வது அதிகாரம் 1வது வசனத்திலே பார்க்கலாம். கர்த்தர் மோசேயை நோக்கி, முந்தின கற்பலகைகளுக்கு ஒத்த 2 கற்பலகைகளை இழைத்துக்கொள். நீ உடைத்து போட்ட முந்தின பலகைகளில் இருந்த வார்த்தைகளை அவைகளில் எழுதுவேன் என்று சொல்கிறார். நீ உடைத்து போட்டாலும் பரவாயில்லை, அதே போல 2 கற்பலகைகளை கொண்டு வா என்று கர்த்தர் கட்டளையிட்டதோடு மாத்திரமல்ல, மறுபடியுமாய் நீ உடைத்து போட்ட பலகைகளில் இருந்த அந்த வார்த்தைகளை நீ கொண்டு வருகிற அந்த பலகைகளில் எழுதுவேன் என்று சகலத்தையும் படைத்த தேவன் சொல்கிறார். எவ்வளோ அருமையான, எவ்வளோ மேலான அன்பு, கொஞ்சம் கூட கோபம் இல்லாமல். ஏன்னா தேவன் தம்முடைய பிள்ளைகளுக்கு என்று விதித்த 10 கட்டளைகள் தம்முடைய பிள்ளைகளுக்கு சென்று சேர வேண்டுமே என்ற ஆதங்கம். அந்த கட்டளைகளை கைக்கொண்டு என்னுடைய பிள்ளைகள் என்னுடைய ராஜ்யத்தில் வந்து சேர வேண்டுமே என்ற மேலான அன்பு. இஸ்ரவேல் ஜனங்களையே மன்னித்த தேவன் தனி மனிதனுடைய தப்பை பெரிதாக எண்ணவில்லை. அப்ப இவ்வளவு இரக்கமும் மனதுருக்கமும் கிருபையும் உள்ள தேவனுக்கு தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம் என்ன செய்ய வேண்டும்? தேவன் கொடுத்த 10 கட்டளைகளின்படி நடக்க வேண்டும். நாம் அதை பின்பற்றுவதோடு மாத்திரமல்ல, நம்மால் முடிந்த அளவு மற்றவர்களுக்கு எடுத்துச் சொல்ல வேண்டும். நீங்கள் பெரிய பெரிய பதவியில் இருப்பவர்களாய் இருக்கலாம். தேவனால் உங்களுக்கென்று பிசினஸ் நடத்த நல்ல கம்பெனிகள், ஸ்தாபனங்கள் கொடுக்கப்பட்டிருக்கலாம். அங்கேயெல்லாம் உங்களுக்கு விருப்பமானால், கர்த்தருக்கு சித்தமானால் 10 கமாண்ட்மெண்ட்ஸை பொறித்து வைக்கலாம். எனக்கன்பான தேவ ஜனமே, இஸ்ரவேலின் பெருமந்தையே, அப்படித்தான் அமெரிக்க தேசத்திலே லூசியானாவின் கவர்னராய் இருக்கிற ஜெஃப் லாண்ட்ரி என்ற கவர்னர் ஒரு சட்டத்தையே ஏற்றி அதை நடைமுறைப்படுத்தியும் இருக்கிறார். அது என்ன சட்டம் என்று கேட்கிறீர்களா? ஸ்கூல்ல கிண்டர் கார்டனில் இருந்து காலேஜ் வரை உள்ள பிள்ளைகள் 10 கட்டளைகளை அறிந்து கொள்ளும்படியாய், 10 கட்டளைகளுக்கு பயந்து நடுங்கிற நடுக்கத்தோடு ஜீவிப்பதற்காக அங்குள்ள போர்டில் 10 கட்டளைகளை எழுதி போட வேண்டும் என்று அவர் ஒரு சட்டத்தையே ஏற்றியிருக்கிறார். அதை நடைமுறைப்படுத்தியும் இருக்கிறார். எவ்வளோ அருமையான காரியம் பார்த்தீர்களா? பல தடைகளையும் மீறி அவர் இதை சாதித்திருக்கிறார். பலருடைய பாராட்டையும் பெற்றிருக்கிறார். எனக்கன்பான தேவ ஜனமே, எவ்வளோ அருமையான தேவ மனிதர். இது கர்த்தருக்கு மிகவும் பிரியமான காரியம். எனக்கன்பான தேவ ஜனமே, இஸ்ரவேலின் பெருமந்தையே, நீங்களும் கூட இப்படி சாதிப்பீர்களா? கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தி 10 கட்டளைகளை நீங்கள் பின்பற்றுவதோடு மாத்திரமல்ல, அதை மற்றவர்களும் அறிந்து கொள்ளும்படி இந்த 10 கமாண்ட்மெண்ட்ஸை நீங்கள் உலகம் முழுவதும், அட்லீஸ்ட் தமிழ்நாடு முழுவதும் பிரஸ்தாபப்படுத்துவீர்களா? அல்லது அட்லீஸ்ட் உங்கள் வீடுகளிலாவது 10 கட்டளைகளை எழுதி வைப்பீர்களா? அப்படி நிச்சயமாய் கர்த்தருடைய அன்பு பிள்ளைகள் இஸ்ரவேலின் பெருமந்தைகள் செய்வீர்கள் என்று உறுதியாய் நம்புகிறேன். அப்படி நீங்கள் எழுதி வைக்கும் பொழுது உங்கள் பிள்ளைகள் சந்ததி சந்ததியாய் கர்த்தருக்கு நடுங்கிற பயத்தோடு ஒழுக்கத்தோடு வளர்வார்கள். உங்கள் பிள்ளைகள் மாத்திரமல்ல, தேசத்தின் குடிகள், இந்திய தேசத்தின் குடிகள் கர்த்தருக்கு நடுங்கிற பயத்தோடு நல்ல ஒழுக்கத்தோடு பரிசுத்த பாதையில் நடப்பார்கள். ஆமென், அல்லேலூயா.